பல்கலைக்கழகங்களில் காணப்படும் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்காக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் ஒழுங்கமைத்த இந்த தொழிற்சங்க போராட்டத்தில் வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் இணைந்து கொள்கிறது. இது பல்கலைக்கழகத்தில் காணப்பட்ட அநேகமான வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கையை முன்வைத்தும், மேலும் பல்கலைக்கழகங்கள் காணப்படுகின்ற ஏனைய பிரச்சனைகள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான பிள்ளைகளின் பாடசாலை அனுமதிகள் மற்றும் ஏனைய இங்கே காணப்படுகின்ற வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவதன் மூலம் பல்கலைக்கழக கல்வியின் தரத்தை அதிகரிப்பதற்குமான வேண்டுகோளாகவே இந்த போராட்டம் அமைகிறது.
வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தினால் பல்கலைக்கழக வாயிற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கத்தின் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக தெரிவித்து நாடளாவிய ரீதியில் அரசு பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள பணி பகிஷ்கரிப்பு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது மூளை இழப்பு, மூலதனம் இழப்பு, புதிதாய் எதுவும் வேண்டாம், பறித்ததை தா, தேவையான வெற்றிடங்களை நிரப்பு, உயர்கல்வி இன்றேல் உயர்ச்சி இல்லை போன்ற வாசகங்களை எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
பல்கலைக்கழகங்களில் காணப்படும் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்காக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் ஒழுங்கமைத்த இந்த தொழிற்சங்க போராட்டத்தில் வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் இணைந்து கொள்கிறது. இது பல்கலைக்கழகத்தில் காணப்பட்ட அநேகமான வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கையை முன்வைத்தும், மேலும் பல்கலைக்கழகங்கள் காணப்படுகின்ற ஏனைய பிரச்சனைகள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான பிள்ளைகளின் பாடசாலை அனுமதிகள் மற்றும் ஏனைய இங்கே காணப்படுகின்ற வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவதன் மூலம் பல்கலைக்கழக கல்வியின் தரத்தை அதிகரிப்பதற்குமான வேண்டுகோளாகவே இந்த போராட்டம் அமைகிறது. எனவே இந்த போராட்டத்தில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் போராட்ட ஒழுங்கமைப்பில் வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் இணைந்து கொள்கிறது. நன்றி.
The Federation of uh, the University Teachers Association in Sri Lanka uh, has uh, uh, proceeded uh, a silent uh, protest uh, uh, for urging the existing government uh, uh, to address uh, some issues uh, in the Sri Lankan state uh, universities. Uh, this protest uh, mainly demands um, uh, rectifying um, The shortage of the academic staff in the universities uh, and um, uh, accelerating uh, the rec- their recruitment pro- process and improving the facilities uh, for the staff and the students, uh, and at the same time uh, uh, resolving uh, the lecturers' uh, long-standing uh, salary anomalies. Uh, in this respect, uh, as a sisters, uh, sister union of FUTA, uh, the Vavuniya University Teachers Association uh, fully supports uh, this protest, and uh, we stand uh, here together in front of the university entrance uh, uh, in solidarity uh, for urging this government uh, uh, to uh, respond uh, to our uh, serious uh, issues, and uh, we extend our fullest support uh, to the uh, trade union action uh, uh, led by the Federation, uh, FUTA.
அண்ணா.